கன்னி ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் 29 முதல் 2028 பிப்ரவரி 23 வரை சுமார் 3 வருஷ காலகட்டம் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் மீன ராசியில் 7ஆம் வீட்டில் இருப்பார். 7ஆம் வீடுங்கிறது கண்ட சனின்னு பேர். அது கணவன் மனைவி, உறவினர்கள், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், கூட வேலை செய்கிறவங்க எல்லாம் சம்மந்தப்பட்டது. இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் கூடவெல்லாம் விட்டு கொடுத்து அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிறது நல்லது. இப்போதைக்கு வேலை மாற்றுறது, வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறதுலாம் அவ்வளவு சிறப்பு இல்லை. புதிய முயற்சிகள் எல்லாம் அவ்வளவு சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. வருமானம் குறைஞ்சி போயிடும், செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் தேவையில்லாத வீண் விரைய செலவு, அனாவசிய செலவுகள் எல்லாம் பார்த்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வண்டி வாகனம் ஓட்டுறது, காரு மோட்டர் ஓட்டுறதெல்லாம் கவனமாக இருக்கணும். வியாதிகளை ஆரம்பத்திலேயே பார்த்து சரி பண்ணிக்கணும். பொதுவாக இப்போதைக்கு இருக்கிற விஷயங்களை அப்படியே மெயின்டைன் பண்ணுறது நல்லது.